பஹல்காமில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் பல பெண்கள் கணவரை இழந்தனர். இதற்கு பெண்களை கொண்டே பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா பெண் அதிகாரிகளை கொண்டு பதிலடி கொடுத்தது உலக நாடுகள் மத்தியில் கவனம் ஈர்த்திருக்கிறது. உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஆபரேஷன் சிந்தூரை வழிநடத்திய அந்த இரண்டு பெண் அதிகாரிகள் யார், அவர்கள் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகளை குறிவைத்து operation sindoor என்ற பெயரில் இந்திய முப்படைகள் இணைந்து இன்று, அதாவது ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு ஒரு மணி அளவில் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு ஒன்பது பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் எண்பது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. பகல்காம் தாக்குதலில் கணவரை இழந்த பெண்களுக்காக பழி தீர்க்கவே operation sindoor என பெயர் வைக்கப்பட்டது. திருமணமான பெண்கள் நெற்றி வடுகில் வைக்கும் குங்குமத்திற்கு சிந்தூர் என இந்தியில் பெயர். இந்த தாக்குதலில் பல பெண்கள் தங்களுடைய கண் எதிரிலேயே கணவர்களை இழந்து தங்கள் குங்குமத்தை இழந்தனர். பெண்கள் நெற்றியில் வைக்கும் குங்குமத்தை குறிக்கும் இராணுவ நடவடிக்கைக்கு operation sindoor என பெயர் வைக்கப்பட்டது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியாவின் பதிலடி தாக்குதலான operation sindoor குறித்து டெல்லியில் மத்திய வெளியுறவு செயலாளர் Vikram Misri, lieutenant colonel Sofiya Qureshi மற்றும் விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகிய இரண்டு பெண் அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்திருந்தார்கள். பகல்காம் தாக்குதலில் கணவர்களை இழந்த பெண்களின் கண்ணீரை துடைக்கும் விதமாக நடத்தப்பட்ட operation sindoor தாக்குதல் பற்றி பெண் அதிகாரிகளை கொண்டே விவரங்களை வெளியிட வைத்திருப்பது உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அந்த பெண் அதிகாரிகள் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். லெப்டினன்ட் சோஃபியா குரேசி இவங்க குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட குடும்பமே இராணுவ பின்னணியை கொண்ட குடும்பம். சோஃபியா குரேசியினுடைய தாத்தா இந்திய இராணுவத்துல பணியாற்றி இருக்காரு. அவருடைய அப்பா ஒரு மத ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. சிறிய வயதிலிருந்தே இராணுவ சூழ்நிலையில வளர்ந்த அவங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையை பற்றி நன்கு அறிந்திருந்தாங்க. அவங்களோட கொள்ளு தாத்தா உட்பட மற்ற உறவினர்களாம் பிரிட்டிஷ் இராணுவத்துல கூட பணியாற்றியிருக்காங்களாம். உயிர் வேதியியலில் முதுகலை பட்டம் பெற்ற கர்னல் சோஃபியா குரேஷி மெக்கானிஸ்ட் காலாட்படையின் அதிகாரி ஒருவரை திருமணம் செய்திருக்காங்க. இராணுவத்தின் மீது கொண்ட ஆர்வத்தினால இந்திய இராணுவத்தில் சேர சோஃபியா குரேஷி முடிவு செய்யறாங்க. அதன்படி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிகாரிகள் பயிற்சி அகாடமி மூலம் இந்திய இராணுவத்துல சேர்ந்த கர்னல் சோஃபியா குரேஷி நாடு முழுவதும் பல்வேறு பணிகள்ல இருந்திருக்காங்க. இராணுவத்துல சேர்ந்த அவங்க சில ஆண்டுகளிலேயே பல சாதனைகளை படைச்சிருக்காங்க. பஞ்சாப் எல்லையில நடத்தப்பட்ட ஆபரேஷன் பராக்ரம் என்ற திட்டத்துல பங்காற்றியதற்காக அவங்க ஜெனரல் அதிகாரி கமாண்டிங்கின் தலைமையிடம் இருந்து பாராட்டு சான்றிதழ்களையும் பெற்றிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காங்கோவில் நடைபெற்ற ஐநா அமைதி காக்கும் பணிக்காக நாட்டில் உள்ள ஏராளமான அமைதி காக்கும் பயிற்சியாளர்களிடமிருந்து சோபியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. மார்ச் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஏசியன் பிளஸ் என்ற பன்னாட்டு இராணுவ பயிற்சியில் ஒரு இராணுவ பிரிவை வழிநடத்திய முதல் பெண் அதிகாரி என்ற பெருமையையும் கர்னல் சோஃபியா குரேசி பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய வெளிநாட்டு இராணுவ பயிற்சியான எக்ஸசைஸ் ஃபோர்ஸ் எயிட்டீனில் இந்திய அணியை குரேஷி வழிநடத்தியிருக்காங்க. இந்தியா இதுவரை நடத்திய மிகப்பெரிய வெளிநாட்டு இராணுவ பயிற்சிகளில் இது ஒன்று. ஏசியன் அதாவது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் சங்கம் பன்னாட்டு உறுப்பினர்களில் India, Japan, China, Russia, America, Korea, New Zealand மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் உள்ளது. மொத்தம் பதினெட்டு படைப்பிரிவுகள் பங்கேற்ற அந்த இராணுவ பயிற்சியில் ஒரு படைப்பிரிவை வழிநடத்திய ஒரே பெண் அதிகாரி கர்னல் சோஃபியா குரேஷி. அதில் இந்திய படைக்கு இவங்க தலைமையேற்றிருந்தாங்க. இதற்கு முன்னர் பெண் அதிகாரிகள் யாரும் இது போன்று சர்வதேச இராணுவ பயிற்சியில தலைமையேற்றது கிடையாது. அந்த வகையில இந்த சாதனையை புரிந்த முதல் பெண் அதிகாரி என்ற பெருமைக்கு உரியவர் கர்னல் சோஃபியா குரேஷி. இவங்க இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவங்க. operation sindoor தாக்குதலில் முக்கிய பங்காற்றியிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து wing commander Vyomika Singh. Wing commander Vyomika சிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க பொறியியல் படிச்சிருக்காங்க. வியோமிகா அப்படிங்கிற பேருக்கு வானத்தின் மகள் என்று பொருளாம். பேருக்கு ஏற்றாற்போல் வியோமிகா சிங்கிற்கு பள்ளி பருவத்தில இருந்து இந்திய விமானப்படையில சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கு. அதனால படிச்சிட்டு இருக்கும் போதே என்சிசியில சேர்ந்து பயிற்சி பெற்றுட்டு வந்திருக்காங்க. விடாமுயற்சினால கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஹெலிகாப்டர் விமானியாக இந்திய விமானப்படையில சேர்ந்தாங்க. ஜம்மு காஷ்மீரில் உள்ள உயரமான பகுதிகளில் இருந்து வடகிழக்கில் உள்ள தொலைதூர பகுதிகள் வரைக்கும் இந்தியாவின் சவாலான நிலப்பரப்புகளில் ஹெலிகாப்டர்களை இயக்கி சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மணி நேர விமான பயணங்களை மேற்கொண்டிருக்காங்க வியோமிகா. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல அருணாச்சல பிரதேசத்துல ஒரு முக்கிய மீட்பு நடவடிக்கைக்கு தலைமை தாங்கிய வியோமிகா சிங் பொதுமக்களை வெளியேற்றுவதற்காக தீவிரமா களமாடியிருக்காங்க. பகல்காமில் இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டதற்கு இந்தியா பதிலடி கொடுத்த பின்னர் நடைபெற்ற operation sindoor குறித்த பத்திரிகையாளர் சந்திப்புல வியோமிகா சிங் நாட்டுக்கு விளக்கம் அளித்தது மட்டுமில்லாம இந்திய ராணுவம் எப்படி தொடர்பு கொள்கிறது என்ற விளக்கத்தையும் அளித்திருந்தாங்க. பொதுமக்களுக்கும் உள்கட்டமைப்புகளுக்கும் சேதம் ஏற்படுவதை தவிர்க்க தீவிரவாத குழுக்களின் இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தானின் எந்த ஒரு எதிர்வினையையும் சமாளிக்க இந்தியா தயாராக உள்ளது என்றும் கூறியிருந்தாங்க. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் தங்கள் கணவரை கொன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெண்கள் வேதனை அடைந்திருந்த நிலையில் பெண்களை கொண்டே பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெண் அதிகாரிகளை கொண்டு பதில் கொடுக்கப்பட்டிருப்பது சர்வதேச நாடுகள் மத்தியில கவனம் பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.